பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வ சய்யிதில் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா இந்த உலகத்துக்கு இறுதி தூதராக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிவு செய்து அனுப்பி அவர்கள் வாழ்வதற்கு பொருத்தமான உயர்ந்த கண்ணியமான சஹாபாக்களை அல்லாஹு தாலா தெரிவு செய்து அந்த காலம் வரலாற்றிலே மிக சிறந்த காலம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அளவுக்கு நல்லவர்களும் வல்லவர்களும் சாலிஹானவர்களும் உருவாக்கப்படுவதற்கு அந்த காலம் காரணமாக அமைந்தது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை நெறிப்படுத்துவதற்காக வேண்டி, மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு ரசூலாக அனுப்பப்பட்டவர்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், ஒரு சமூக பிராணியாக மனிதர்களோடு சமூகத்தோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டியிருக்கிறான். வலவ் குந்த் ஃபபிமா Rahmath மினல்லாஹி லின்த லஹும், நீங்கள் அல்லாஹ்வுடைய Rahmath இன் காரணத்தினால் மனிதர்களோடு கனிவாக பணிவாக பண்பாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன் ஃபத்து மின் ஹவுலிக், நீங்கள் கடுகடுக்கக்கூடிய ஒருவராக, கல் நெஞ்சம் படைத்த ஒருவராக, உங்களுடைய முகத்தில் புன்னகை இல்லை என்றால், உள்ளத்தில் ஈரம் இரக்கம் இல்லை என்றால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், மனிதர்கள் உங்களை விட்டும் சென்று விடுவார்கள், உங்களை ஒதுக்கி விடுவார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிட்டு மனிதர்களோடு சமூகத்தோடு சேர்ந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்தியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தோடு ஆண்கள், பெண்கள், படித்தவர்கள், பாமரர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், அரபியர்கள், அரபி அல்லாதவர்கள், கருப்பர்கள், சிவப்பர்கள் என்று எல்லா சாராரோடும் இணைந்து சேர்ந்து கலந்து வாழ்ந்த ஒரு நபிதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே அவர்கள் தன்னை ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அறிமுகமற்றவர்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிமுகம் இல்லாதவர்கள் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்தார்கள் என்றால் யார் முஹம்மது என்று, யார் Nabi என்று தெரியாதவர்களாக அவர்கள் தடுமாறுவார்கள். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற சபைகளில் கூட தன்னை அவர்கள் தனிமை, அதாவது தனித்துவமாக, தனித்துவ அடையாளங்களை கொண்டு தன்னுடைய சபைகளை கூட அவர்கள் அலங்கரிக்கவில்லை. சபையோர்களில் நானும் ஒருவன் என்று, சமூகத்தில் நானும் ஒருவன் என்று, மனிதர்களுக்கு மத்தியில் நானும் ஒரு சாதாரண மனிதன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நேர்மையாக, மிக நீதமாக, மிக சமத்துவத்தை பேணி மனிதர்களை மதித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பெண்களை திருமணம் செய்து வாழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா பல பெண்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து வாழ வேண்டும் என்பதை நாடியிருந்தான். அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட பெண்களோடு வாழ்க்கை நடாத்தியிருக்கிறார்கள். ஏழை பெண்களோடு, செல்வந்த பெண்களோடு, Muslims ஆக வாழ்ந்த பெண்களோடு, அதே நேரத்திலே Islam த்தை தழுவிய, யூத மதத்தை தழுவி வாழ்ந்து பிறகு Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து Islam த்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் சமூகத்தில் ஒதுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, அவர்களோடும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை மனைவியாக ஏற்று மிக நெருக்கமாக வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பிரிவினைவாதம் இருக்கவில்லை, குலவாதம் இருக்கவில்லை, ஜாதி பேதம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கவில்லை. கருப்பர்கள் வெள்ளையர்கள் என்று சஹாபாக்களை பிரித்து பார்க்கவில்லை. உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே பிரிவினை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கவில்லை. அரபியர்கள் அஜமியர்கள் என்று சஹாபாக்களை பிரித்து பார்க்கவில்லை. எல்லா மனிதர்களையும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதர்கள் என்று பார்த்தார்கள். ஏன்? அல்லாஹு தஆலா அவன் ஒருவனாக இருக்கிறான். மனிதர்கள் ஒரு மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்ற அந்த சமத்துவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். உதாரணமாக அதிகமான சஹாபாக்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு இடம்தான் ஹஜ்ஜுடைய அந்த காலம். அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த மைதானத்தில், மினா என்று சொல்லக்கூடிய அந்த கூடாரங்களில், இது போன்ற இடங்களிலே பெரும்பாலான Muslims ஒன்று சேரக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் காணப்படுகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான இடங்களிலும் சமத்துவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மனிதன் மனிதனை மதிக்க வேண்டும். மனிதர்கள் எல்லோரும் மனிதம் என்ற அடிப்படையிலே, மனிதர்கள் என்ற அடிப்படையிலே சமமானவர்கள் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அப்போதுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இரட்சகன் அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களுடைய இரட்சகன் அல்லாஹ். மனிதர்களாக இருக்கலாம், மனிதர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம், Muslims ஆக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம். குர்ஆனுடைய ஆரம்ப சூரா, அந்த சூரா என்ன சொல்கிறது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வை அகிலத்தாரின் ரப்பாகத்தான் அந்த சூரா அடையாளப்படுத்துகிறது. Muslims உடைய ரப்பென்றோ, நபிமார்களுடைய ரப்பென்றோ, உயர்ந்தவர்களுடைய நபி ரப்பென்றோ, மனிதர்களுடைய ரப்பென்றோ அல்லாஹு தாலா அங்கு குறிப்பிடவில்லை. அகிலத்தாரின் ரப்பென்று அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கே சொந்தக்காரன், இந்த உலகம் அல்லாஹ்வை ஏற்று வாழ வேண்டும் என்பதையும் குர்ஆனுடைய கடைசி சூரா குல் அஊது பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், மனிதர்களின் இரட்சகன், மனிதர்களின் இறைவன், மனிதர்களை ஆளக்கூடியவன் என்று அங்கும் அல்லாஹ் மனிதர்கள் என்று தான் பேசுகிறார். எனவே மனிதர்களை மனிதர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிக்கச் சொன்னார்கள், மதித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அரஃபாவுடைய மைதானத்திலிருந்து மாலை நேரம் நெருங்குகின்ற போது சஹாபாக்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அழைத்து சென்றார்கள். அந்த நேரத்தில் எப்போதும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒட்டகத்திலே தன்னுடைய முதுகுக்கு பின்னால் சஹாபாக்களில் யார் அதாவது ஒருவரை ஏற்றிக்கொள்வார்கள். அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் எல்லா சஹாபாக்களும் ஆசைப்படுகிறார்கள், Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான முதுகுக்கு பின்னால் என்னை ஏற்ற வேண்டும், என்னை ஏற்ற வேண்டும் என்று அரபியர்கள், அரபி அல்லாத சஹாபாக்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமைக்கு பிறந்த குழந்தை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிறந்த குழந்தை உசாமத் இப்னு ஸைத் என்று சொல்லக்கூடிய நீக்ரோ, கருப்பு, பார்ப்பதற்கு சற்று அசிங்கமான முகச்சாடை கொடுக்கப்பட்ட, அதாவது உதடு நீளமான மூக்கறுக்கப்பட்ட உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கக்கூடிய அந்த சஃபையிலே, அந்த சந்தர்ப்பத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முதுகுக்கு பின்னால் குறைஷியாக உலகத்திலே வாழ்ந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உயர்ந்த குடும்பத்திலே பிறந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற அந்த கருப்பு அடிமையை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் ஏற்றிக்கொண்டு முஸ்தலிஃபா வரைக்கும் ஏற்றிச் சென்றார்கள். எனவே அங்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பர்கள் கருப்பு என்ற காரணத்தினால் அவர்கள் ஒதுக்கப்படக்கூடாது, அவர்களை நாங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது, மனிதர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு வேற்றுமை இருக்கக்கூடாது என்பதை நிரூபித்து காட்டினார்கள். அதே போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே காணப்பட்ட முக்கியமான மூன்று சஹாபாக்கள், பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரபியே கிடையாது. பிலால் அல் ஹபஷி எத்தியோப்பியாவைச் சேர்ந்தவர்கள், கருப்பு நிறமானவர்கள், மூக்கறுக்கப்பட்டவர்கள், உதடு நீளமானவர்கள். அந்த பிலால் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சபையிலே கண்ணியப்படுத்தினார்கள், பொறுப்புகளை எல்லாம் கொடுத்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வஹி அருளப்பட்ட புனிதமான அந்த பள்ளிவாசலுடைய முஅத்தினாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் இப்னு ரபாஹ் அல் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நியமித்து, கருப்பர்கள் ஒதுக்கப்படக்கூடாது, Islam த்தில் கருப்பர்கள் வெள்ளையர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற வேற்றுமை பிரிவினைவாதம் கிடையாது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிக கண்ணியமான ஒரு பொறுப்பை கொடுத்து, ஒரு சிறப்பை கொடுத்து கண்ணியப்படுத்தி காட்டினார்கள். அதே போன்று ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு போர் தான், அதாவது ஹந்தக் யுத்தம், அகலி யுத்தம் என்று நாங்கள் சொல்வோம். கஸ்வத்துல் அஹ்ஸாப் என்று குர்ஆனிலே வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போரின் போது, அந்த போர் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் அந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் தங்களுடைய கருத்துக்களை, ஆலோசனைகளை சொன்னார்கள். அப்படியாக ஆலோசனைகளை சொன்ன சஹாபாக்களில் ஒருவர்தான் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சவுதியைச் சேர்ந்தவர்கள் கிடையாது, ஹிஜாஸை சேர்ந்தவர்கள் கிடையாது, அவர்கள் அரபியே கிடையாது. ஃபாரிஸ் என்று அந்த காலத்திலே குறிப்பிடப்பட்ட ஈரானுடைய பகுதியைச் சேர்ந்தவர்கள். Islam த்தை ஏற்க வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வேண்டும் என்பதற்காக Madinah வுக்கு வந்தவர்கள். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ அரபி அல்ல, நீ அஜமி என்று அவர்களை ஒதுக்கவில்லை. நீ எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் அல்ல, நீ வேறு குடும்பத்திலே பிறந்திருக்கிறாய், வேறு நாட்டிலே பிறந்திருக்கிறாய் என்று அங்கு அவர்களை பிரித்து பார்க்கவில்லை. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த அற்புதமான அந்த கருத்தை, ஆலோசனையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள். ஏற்றுவிட்டு என்ன சொன்னார்கள்? சல்மானு மின்னா அஹ்லல் பைத், சல்மான் எங்களை சார்ந்தவர், அஹ்லுல் பைத்தாகிய எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் என்று சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகத்துவத்தை, கண்ணியத்தை, சிறப்பை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தி Islam த்தில் பிரிவினைவாதம், Islam த்திலே மதவாதம், Islam த்திலே குலவாதம், ஜாதி பேதம், கருப்பர்கள் வெள்ளையர்கள் என்ற வேற்றுமை, உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதி என்ற வேற்றுமை Islam த்திலே கிடையாது என்பதை நிரூபித்து அவருடைய ஆலோசனை ஏற்றுக்கொண்டு அந்த போர் நடைபெற்றது. அன்புக்குரிய அல்லாஹுடைய நடிகார்கள், அதே போன்று சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே எப்போதும் இருந்த ஒரு சஹாபியாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்போதும் சேர்ந்திருந்த ஒரு சஹாபியாக வரலாறு இன்று வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்களும் ஹிஜாஸை சேர்ந்தவர்கள் அல்ல, அரபி கிடையாது, ரோமுடைய பகுதியிலிருந்து அந்த நாட்டுக்கு வந்தவர்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக அந்த தனது நாட்டிலே தனது குடும்பத்திலே பிறக்காதவர்களை கூட, அந்த காலத்திலே மிக அற்பமாக கருதப்பட்டவர்களை கூட, அடிமைகளாக கருதப்பட்டவர்களை கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதித்து சமத்துவத்தோடு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதே போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு பெண்மணி, ஃபாத்திமா அல் மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, உயர்ந்த குலத்தை உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, குறைஷிகளுடைய வம்சத்தில் பிறந்த ஒரு பெண்மணி திருடி விடுகிறாள். ஒரு நகையை திருடி விடுகிறாள். நகையை திருடிய அந்த பெண்ணுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை Islam குறிப்பிட்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கான தண்டனை வழங்கப்பட இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பெண்ணுக்கு தண்டனை வழங்கப்பட்டால் வரலாறு குறைஷிகளை குறையாக பேசும், அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு கேவலம் வந்துவிடும், அந்த பெண்ணுடைய பரம்பரைக்கு இழிவு வந்துவிடும் என்பதற்காக குறைஷிகள் என்ன செய்கிறார்கள்? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு நபித்தோழர் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள், நீங்கள் நபியிடத்திலே போய் சொல்லுங்கள், இந்த பெண்ணை மன்னித்து விடுமாறு, திருடிய இந்த பெண் மன்னிக்கப்பட வேண்டும், அந்த பெண்ணுக்கான தண்டனை வழங்கப்பட்டால் எங்களுடைய பரம்பரைக்கு, எங்களுடைய வம்சத்துக்கு, எங்களுடைய குடும்பத்துக்கு, எங்களுடைய கோத்திரத்துக்கு இழிவு வந்துவிடும், நாங்கள் இழிவை சந்திக்க நேரிடும், அந்த பெண்ணை மன்னிக்குமாறு நபியிடத்திலே நீங்கள் சென்று சொல்லுங்கள், அந்த பெண்ணுக்கான தண்டனை வழங்கப்படக்கூடாது, அந்த பெண் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துங்கள் என்று சொன்னபோது உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசுவதற்காக வருகிறார்கள். யா Rasoolullah, மஹ்சூமியா, அதாவது ஃபாத்திமா அல் மஹ்சூமியா என்ற உயர்ந்த பெண், செல்வந்த பெண், நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண் திருடி இருக்கிறாள். அந்த பெண்ணை மன்னித்து விடுங்கள். அந்த பெண்ணுக்கான தண்டனை வழங்கப்பட்டால் வரலாறு அந்த பெண்ணை பற்றி பேசும். அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு, வம்சத்துக்கு, அந்த பெண்ணுடைய பரம்பரைக்கு இழிவு வந்துவிடும். அந்த பெண்ணை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னபோது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கோபித்துக் கொண்டார்கள். மிகவும் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டது. கேட்டார்கள் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு நபித்தோழர். கேட்டார்கள், அதஷ்ஃபஉ ஃபி ஹத்தி மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கக்கூடிய சட்டத்தில் நீ பரிந்துரை செய்ய வருகின்றாயா, சிபாரிசு செய்ய வருகின்றாயா, மற்றவர்களுக்காக நீ பேச வருகிறாயா, அல்லாஹ்வுடைய தண்டனையை நீ விட்டுவிட வேண்டும், நான் விட்டுவிட வேண்டும் என்று நீ என்னிடத்தில் பரிந்துரை சொல்கிறாயா என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு விட்டு சொன்னார்கள், லவ் அன்ன ஃபாத்திமா பின்த முஹம்மதின் சரகத் லகதஅது யதஹா, என்னுடைய மகள் ஃபாத்திமா, எப்படி ஃபாத்திமா என்ற பெண் திருடி இருக்கிறாளோ அது போன்று என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் ஃபாத்திமாவுடைய கரத்தை நான் துண்டிப்பேன். மக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக திருடக்கூடியவர்களுடைய கரம் வெட்டப்பட வேண்டும் என்பதை Islam வலியுறுத்தியிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகள் திருடினாலும் என்னுடைய மகளுடைய கையையும் நான் வெட்டுவேன். உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் அழிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு மத்தியிலே செல்வந்தவர்கள், உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள் திருடினால் அல்லது ஏதாவது குற்றம் செய்தால் அவர்களை மன்னித்து விடுவார்கள். ஏழைகள் ஏதாவது குற்றம் செய்தால், தப்பு செய்தால், திருடினால் ஏழைகளுடைய கரங்களை வெட்டி அவர்களுக்கு தண்டனை கொடுத்தார்கள். அதனால் தான் உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அநியாயம் செய்தவர்கள் அழிந்து விடுவார்கள், அநீதியாக நடக்கக்கூடியவர்கள் அழிந்து விடுவார்கள் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தை நிலைநாட்டி சமத்துவத்தை வலியுறுத்தி, எனது பெண்ணும் இந்த ஃபாத்திமாவும் திருட்டுக்கு முன்னால் சமமானவர்கள், எனது பெண் எனது மகள் என்பதற்காக எனது மகளை மன்னித்து மற்றவர்களை தண்டிக்கக்கூடியவனாக நான் கிடையாது, நான் சமத்துவத்தை நிலைநாட்டுகிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஒரு தடவை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இடையிலே ஒரு பிணக்கு ஏற்படுகிறது, ஒரு சண்டை ஏற்படுகிறது, ஒரு வாய்த்தர்க்கம் ஏற்படுகிறது. அப்போது அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜாஸை சேர்ந்தவர்கள், ஒரு அரபி சஹாபி. அவர்கள் கோபம் ஏற்பட்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து யப்ன சவுதா, கருப்பியின் மகனே என்று நிறத்தை சொல்லி, இனத்தை சொல்லி, கலரை சொல்லி, உடல் அமைப்பை சொல்லி இழிவுபடுத்தி பேசுகின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டது. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக பக்குவமான, அல்லாஹ்வோடு தொடர்புபட்ட, வணக்க வழிபாடுகளோடு ஈடுபாடு காட்டுகின்ற ஒரு நபித்தோழராக இருந்தும் அவருடைய வாயிலிருந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து இப்ன சவுதா, கருப்பியின் மகனே என்று பிரித்து பேசிய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னக இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, ஜாஹிலிய பண்பாடு கொண்ட ஒருவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஜாஹிலிய காலத்தில் தான் ஜாதிவாதம், அதாவது குலவாதம், பிரதேசவாதம், இனவாதம், அதே போன்று வம்சங்களை வைத்து, குடும்பங்களை வைத்து, கோத்திரங்களை வைத்து பெருமை அடிப்பது அது நபித்துவ பண்பு கிடையாது, அது ஜாஹிலிய பண்பு என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், ஜாஹிலிய காலத்திலே தடுக்கப்பட்ட, Islam வந்ததுக்கு பின்னால் உலகத்திலே அதாவது குழி தோண்டி புதைக்கப்பட்ட இந்த பிரதேசவாதம், இந்த இனவாதம், இந்த பிரிவினைவாதம் உங்களிடத்திலே இருக்கிறது என்று அந்த சஹாபியை பார்த்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மனிதர்களாக மதித்திருக்கிறார்கள். அவர்கள் Muslims என்று பார்ப்பதற்கு முன்னால் அவர்களை மனிதர்கள் என்று பார்த்திருக்கிறார்கள். ஒரு தடவை ஒரு யூதனுடைய ஜனாசா எடுத்துச் செல்லப்படுகிறது. அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா Rasoolullah, இது ஒரு யூதனுடைய ஜனாசா அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைஸத் ஹிய நஃப்ஸன், அது யூதனுடைய ஜனாசாவாக இருந்தாலும் அவர் ஒரு மனிதர் அல்லவா என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் என்ற அடிப்படையில் எல்லோரும் சமமானவர்கள் என்பதை உலகத்திலே நிரூபித்து அதை வலியுறுத்தி சமத்துவமாக வாழ வேண்டும், மனிதர்கள் நீதத்தை நிலைநாட்டி வாழ வேண்டும், மனிதர்களுக்கு மத்தியிலே சமத்துவம் இருக்க வேண்டும், ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை மதிக்க வேண்டும், ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை கண்ணியப்படுத்த வேண்டும், ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை பாராட்ட வேண்டும். பிரிவினைவாதங்கள், குலவாதங்கள், ஜாதி பேதம் Islam த்திலே இருக்கக்கூடாது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கிறார்கள், எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அவ்வாறு உருவாக்கி இருக்கிறார்கள். குர்ஆனும் அதைத்தான் சொல்கிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மூலமாக உங்களை நாங்கள் படைத்திருப்பதற்கான காரணம் என்ன? உங்களை நாங்கள் பல கோத்திரங்களாக ஆக்கியிருப்பதற்கான காரணம் என்ன? உங்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் அன்பு ஏற்பட வேண்டும், அறிமுகம் ஏற்பட வேண்டும், சகோதரத்துவம் மலர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை நாங்கள் பல கோத்திரத்தினர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றோமே தவிர உங்களுக்கு மத்தியிலே பிளவுபடுவதற்கோ நீங்கள் உங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளில் ஈடுபடுவதற்கோ அல்ல. ஒரு ஆண் ஆதமின் மூலமாகவும் ஒரு பெண் ஹவ்வாவின் மூலமாகவும் மனித இனத்தின் ஆரம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வலியுறுத்தியிருக்கிறான். எனவே வல்லநாயன் அல்லாஹு தாலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அவர்கள் எப்படி தங்களுடைய மனைவிமார்களுக்கு மத்தியிலே சமத்துவத்தோடு நடந்தார்களோ, ஏனைய சஹாபாக்களுக்கு மத்தியிலே சமத்துவத்தை நிலைநாட்டி உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்களோ, அதுபோன்று மனிதர்களாகிய நாங்கள் மனிதர்களை மதித்து மனிதர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ பழகிக்கொள்வோம். அல்லாஹு தாலா அதுக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.